புகையில்லா போகியை கொண்டாட வலியுறுத்தி சேலத்தில் நடைபெற்ற பேரணி பொதுமக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அமைந்திருந்தது.
பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்கிற நன்னூல் வாக்கியத்தின் அடிப்படையில் தேவையற்ற பொருட்களை வீடுகளிலிருந்து அகற்றுவதை போகி பண்டிகை தினத்தன்று செய்வது வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. மனதில் தேவையற்ற எதிர்மறை எண்ணங்களை கைவிட வேண்டும் என்பதும் நமது முன்னோர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. காலப்போக்கில் பண்டிகையின் அளவுகோல் மாறிவிட்ட நிலையில் வீடுகளிலிருந்து தேவையற்ற பொருட்கள் வீதிக்கு வந்துவிட்டால் அது சுற்றுச்சூழல் பிரச்சனைக்கு வழிவகுத்து விடுகிறது. இதனை தடுக்கும் விதமாக சேலம் மாநகராட்சி உறுப்பினர் ஈசன் இளங்கோ தலைமையில் 34வது கோட்டத்தில் நூதன முறையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
அனைத்துமே இயற்கையை சார்ந்த பொருட்கள் தான் நம்முடைய பயன்பாட்டிலே இருந்தது. ஆனால் இன்றைக்கு பிளாஸ்டிக், பாலித்தீன் என அனைத்துமே ரசாயன பொருட்களால் உருவான பொருட்களை தான் போட்டு இருக்கக்கூடிய சட்டை கூட ரசாயன நூல் இலைகளால் தான் துணிகள் கூட இன்றைக்கு தயாரிக்கப்பட்டு அதை நாம் அணிந்து கொண்டிருக்கின்றோம். அந்த துணியை எரித்தால் கூட இந்த பூமியிலே மாசுபடும். நாங்களே வந்து உங்கள் வீட்டிற்கு வந்து அந்த பழைய பொருட்களை எல்லாம் பெற்றுக் கொள்வதற்காக வந்து கொண்டிருக்கின்றோம். அன்பு கூர்ந்து பொங்கல் அன்று உங்கள் வீட்டை சுத்தம் செய்த பொருட்களை மாநகராட்சி வாகனங்களில், எங்களோடு வரக்கூடிய மாநகராட்சி வாகனங்களில் நீங்கள் வழங்கி நம்முடைய கோட்டம் ஒரு பசுமை நிறைந்த கோட்டமாக திகழ்வதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
ரசாயனம் கலந்த நெகிழி பொருட்கள் உள்ளிட்டவைகளை பொது வெளிகளில் எரிப்பதால் ஏற்படும் தீமைகள் குறித்து மாட்டு வண்டியில் சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. போகி பண்டிகை தினத்தன்று பழைய பொருட்களை பொது இடங்களில் எரிப்பதை தவிர்த்து புகையில்லாத போகியை கொண்டாட வலியுறுத்தி பேரணியும் நடைபெற்றது. மாசில்லா போகியை கொண்டாட வலியுறுத்தி பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களும் வழங்கப்பட்டன. மக்கள் தூக்கி எறியும் பொருட்களை அவ்வாறு செய்யாமல் மாநகராட்சி தூய்மை பணியாளர்களிடம் வழங்கி பொது சுகாதாரத்தை காக்கவும் எடுத்துரைக்கப்பட்டது. இந்த பேரணியில் சமூக செயற்பாட்டாளர்கள், தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சேலம் மாநகராட்சியில் பண்டிகை காலங்களில் 100 டன்னுக்கு மேலாக குப்பைகள் சேகரமாகும் நிலையில் போகி பண்டிகையின் போது பொதுமக்கள் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு ஏற்படாத வகையில் தூய்மை பணியாளர்களுக்கு உதவிட வேண்டும் என்பதே சுற்றுச்சூழல் ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.